வார்த்தையாகிய தேவனுக்கும் வார்த்தையாகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் வார்த்தையாகிய பரிசுத்த ஆவியானவருக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாயிருப்பதாக. உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். ஆமேன். சங்கீதம் 138:2. பிரியமான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள் கூறுகிறேன். நாம் ஏன் எபிரேய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கேள்வி இன்று நம் மத்தியில் இருப்பதனால் அதற்கான ஒரு பதில். வேதாகமத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்வதற்காக எபிரேய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது, இயேசு கிறிஸ்துவின் தாய்மொழி எபிரேய மொழி. பரலோகத்தில் பேசப்படுகிற மொழி எபிரேய மொழி. ஏனென்றால் ஆமேன், ஹல்லேலூயா, ஓசன்னா இவைகள் எபிரேய மொழி. பரலோகத்தில் இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இன்னும் ஒரு கேள்வி நம் மத்தியில் இருக்கிறது. நாம் புரிந்து கொள்ளும் விதமாக தேவன் நம்முடைய மொழிகளில் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறாரே, அதை ஆவியானவர் மொழிபெயர்த்து கொடுத்தார். அப்படி இருக்க நாம் ஏன் எபிரேய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும்? ஆம், நல்லது. தேவன் நாம் கற்றுக்கொள்ளும்படி நம்முடைய மொழிகளில் மொழிபெயர்ப்பில் நமக்கு வேதாகமத்தை கொடுத்தது உண்மை. ஆனால் எல்லா மொழிகளிலும் எந்த மொழிகளிலும் மூல பாஷையிலிருந்து மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது அதன் அர்த்தத்தையும் பொருளையும் அப்படியே மொழிபெயர்ப்பு செய்ய முடியாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எபிரேய வேதாகமத்தில் எட் என்ற ஒரு வார்த்தை 7350 தடவைகள் உண்டு. ஆனால் அது எந்த ஒரு மொழிபெயர்ப்பிலும் மொழிபெயர்ப்பு செய்யப்படவில்லை. மொழிபெயர்ப்பு தவறுகளை சரி செய்வதற்காக நாம் எபிரேய மொழியை கற்றுக்கொள்வது நல்லது. இப்போ நாம் எட் என்ற ஒரு வார்த்தை தவிர்க்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய வேதாகமங்களில் மொழிபெயர்ப்பு செய்யப்படவில்லை. நாம் அந்த வார்த்தையை புரிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் எபிரேய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்முடைய வேதாகமங்களில் 119ஆம் சங்கீதத்தில் ஒவ்வொரு 8 8 வார்த்தைகளுக்கு இடையில் ஒவ்வொரு எபிரேய எழுத்துக்கள் உண்டு. ஏன் அதை மொழிபெயர்ப்பு செய்யாமல் அப்படியே எபிரேய எழுத்துக்களை நம்முடைய வேதாகமங்களில் போடப்பட்டிருக்கிறது? அதை புரிந்து கொள்வதற்கு நாம் எபிரேய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். புலம்பல் 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரம், 5ஆம் அதிகாரம் 22 வசனங்களையும் 3ஆம் அதிகாரம் 66 வசனங்களையும் கொண்டுள்ளது. அது ஏனென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானாலும் எபிரேய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆங்கில மொழிபெயர்ப்பில் 10 வார்த்தைகளும், தமிழ் மொழிபெயர்ப்பில் 5 வார்த்தைகளும், எபிரேயத்தில் 7 வார்த்தைகளும் உண்டு. மொழிபெயர்ப்பு சரியாக இருந்திருந்தால் எல்லா மொழிகளிலும் 7 வார்த்தைகள் வந்திருக்க வேண்டும். ஏன் 7 வார்த்தைகள் வரவில்லை என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். யோபு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், யோபுவின் மனைவி தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று சொன்னாள் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், படிக்கிறோம். ஆனால் அவள் அப்படி சொல்லவில்லை என்பதுதான் மூல பாஷையில் இருக்கிறது. அப்படியானால் அவள் என்ன சொன்னாள் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் எபிரேய மொழியை படிக்க வேண்டும். எபிரேய மொழியில் ஒவ்வொரு எழுத்துக்கும் பொருள்களும் அர்த்தங்களும் மகத்துவங்களும் உண்டு. தமிழ், ஆங்கிலம் போன்ற மொழிகளில் ஒரு எழுத்துடன் இன்னும் ஒரு எழுத்தோ ரெண்டு எழுத்தோ சேர்ந்தால் மாத்திரமே ஒரு வார்த்தை உருவாகும். அந்த வார்த்தைக்கு பொருள் உண்டு. ஆனால் எபிரேய மொழியில் ஒவ்வொரு எழுத்துக்கும் அர்த்தங்களும் வார்த்தைகளும் மகத்துவங்களும் உண்டு. தேவனுடைய மகத்துவங்களை ஆண்டவர் எழுதி கொடுத்தார். எந்த மொழியில் எழுதி கொடுத்தார்? எபிரேய மொழியில் எழுதி கொடுத்தார். ஓசியா 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் படித்து பார்ப்போமானால், என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். இன்று நாம் எபிரேய மொழி அந்நிய காரியமாக எண்ணுகிறோமா? யாரெல்லாம் எபிரேய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால், பிரசங்கம் செய்யக்கூடியவர்கள், வேதாகமத்தை போதிக்கக்கூடியவர்கள், வேதாகமத்தில் உள்ள மகத்துவங்களை தெரிந்து கொண்டு தேவனை துதிக்க வேண்டும் என்று ஆர்வமுள்ள யாவரும் எபிரேய மொழியை கற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். 3 நாள் வகுப்புகள் மலேசியாவில் ஈப்போவில் நடைபெற உள்ளது. ஆர்வமுள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வார்த்தையாகிய தேவனுக்கும் வார்த்தையாகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் வார்த்தையாகிய பரிசுத்த ஆவியானவருக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். யாவருக்கும் வாழ்த்துக்கள் கூறுகிறேன்.